ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Madurai யில் சூப்பர் சரவணா கடையிலேருந்து உங்களுக்கு நவம்பர் ஆஃபர் கலெக்ஷன்லாம் நிறைய போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் chudithar material பார்க்க போகிறோம். இந்த மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதில் கிளாத்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மெட்டீரியலுமே கலந்தாக இருக்குது. இந்த ரேட் கார்டில் என்ன ரேட்டோ அதிலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும். இந்த ஐவரி கலரில் இந்த மெட்டீரியலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 720. இதுலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும். இந்த ப்ரௌன் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இதில் நல்ல ஒரு மல்டி கலரில் அந்த டாப்போட டிசைன் வந்து வந்திருக்கு. 863. இந்த மெட்டீரியல் பிரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இது வந்து டாப்பு, இது வந்து ஃபேண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேண்ட்டு டிசைன்லேயே உங்களுக்கு சால் டிசைனும் வந்துடும். இந்த 30% ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் 2 தொட்டி நிறையா போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மீட்ரு பிட்டு வந்து தனித்தனியாக உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த மெட்டீரியல் எல்லாமே 30% ஆஃபருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் செகண்ட் ஃப்ளோர் செக்ஷன்லேயே உங்களுக்கு ரெடிமேட் கலெக்ஷன் தான் நிறைய ஐட்டத்துக்கு போட்டிருக்காங்க. இதில் நைட்டி கலெக்ஷன் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதுலேயே எல்லா மெட்டீரியல் கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கர்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த பேண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ரேட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா 250 கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும்.